மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை ஒருமையில் பேசிய வங்கி ஊழியர் வைரல் வீடியோ. திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே பூந்தோட்டம் பகுதியில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியின் கிளையில் கலைவாணி என்ற ஊழியர் ஏஓவாக பணி செய்து வருகிறார். இவர் விவசாயிகளிடம் கடன் சம்பந்தமாகவும் விவசாய இன்சூரன்ஸ் சம்பந்தமாகவும் மற்றும் சுய உதவிக்குழுக்களுக்கு கடன் வழங்கும் பிரிவில் பணி செய்து வருவதாக தெரிகிறது. இந்த நிலையில் தற்போது பிரதம மந்திரியின் பயிர் காப்பீடு திட்டத்துக்கு விவசாயிகள் விண்ணப்பிக்க வந்துள்ளனர். மேலும் மகளிர் சுய உதவிக் குழுக்களை சார்ந்தவர்கள் கடன் பெற வந்துள்ளனர். இவர்களை ஒருமையிலும் கேவலமாகவும் வங்கி ஊழியர் கலைவாணி பேசியுள்ளார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
என்ன சிரிக்கிறேன்? அரைச்சிருவேன். சிரிச்சினா சிரிச்சுனா அரைச்சிருவேன் நான். யாரும் பயப்பட மாட்டேன். ஏன் வெளியே போகலாம்? இங்க பாருமா, மா பச்சை சுடிதாரு. உங்க குரூப் வெளியே போனாதான் பணம், இல்லைன்னா கிடையாது. ஏன் வெளியே போக சொல்ல எல்லாரையும்? என்ன பைத்தியமா இங்க இருந்து கட்டிட்டு இருக்காங்களா? மிருகங்களா நீங்களா? ஏன் எல்லாம் வெளியே போங்க, யாருக்கும் பணம். என்ன சிரிக்கிறேன்? அரைச்சிருவேன். சிரிச்சினா சிரிச்சுனா அரைச்சிருவேன் நான். யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் வெளியே போகலாம்? இங்க பாருமா, மா பச்சை சுடிதாரு. உங்க குரூப் வெளியே போனாதான் பணம், இல்லைன்னா கிடையாது. ஏன் வெளியே போக சொல்ல எல்லாரையும்? என்ன பைத்தியமா இங்க இருந்து கட்டிட்டு இருக்காங்களா?